ஹாய் வியூவர்ஸ், நிதிஷ் பற்றி ஆகாஷ் கேட்ட கேள்வி அதிர்ச்சியில் உறைந்த இனியாவா? இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். பாக்கியலட்சுமி சீரியல் தான் நாடகத்தில் கோபியை சந்தித்து பேசும் இனியா அம்மாவோட மொத்த ஹோட்டலையும் திட்டம் போட்டு வாங்கியதே சுதாகர் தான் என சொல்லி சாக் கொடுக்கிறார் கோபிக்கு. அந்த வகையில் தான் அதோடு இப்போ அம்மா வச்சு இருக்கிற கடையையும் அடைக்க சொல்றாங்க என்கிறாரா. கல்யாணத்துக்கு முன்னாடி என்னை வேலைக்கும் படிக்க அனுப்புறேன்னு சொன்னாங்க, இப்போ என்ன எதுவும் பண்ண விட மாட்டாங்க என அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை கூறுகிறாராம் இனியா. இந்த நிலையில்தான் கோபி பாக்கியா ரெண்டு பேரும் பெரிய ரெஸ்டாரண்ட் வச்சு நல்லபடியாக தான் இருந்தா அவளோட ரெண்டு ரெஸ்டாரண்டையும் நீங்கள் தான் வாங்கி இருக்கீங்க, இன்னைக்கு தான் இந்த விஷயமே எனக்கு தெரிய வந்துச்சு, அதை பற்றி நான் பேச விரும்பலை, அவளோட இந்த நிலைமைக்கு நானும் ஒரு காரணம் என்ற குற்ற உணர்ச்சி எனக்கு இருக்கிறது என்றும் கோபி கூறுகிறார். இதனால் அதிர்ச்சி அடையும் சுதாகர் சமாளிக்க பார்க்கிறாராம். ஆனால் கோபி பழசை பற்றி பேச வேண்டாம் என சொல்லிவிடாம். பாக்கியா இப்போது துவங்கியிருக்க ஹோட்டலை மூடச் சொல்ல முடியாது என உறுதியாக சொல்லிவிடுகிறானாம் கோபி. சுதாகர் சரி சம்பந்தி, நம்ம ஹோ நம்ம ஸ்டே ஸ்டேட்டஸுக்கு இந்த ஹோட்டல் வேண்டாம்னு நினைச்சேன், உங்களோட விருப்பம் என்கிறாராம். அதை சமாளிக்கிறாராம். அதன் பின்னர் தான் இனியாவின் வேலை பற்றி பேச, எங்கள் வீட்டு மருமகள் பதினைந்தாயிரம் சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறது சரியா இருக்காது சம்பந்தி, நீங்கள் கேட்ட ஒரு விஷயத்துக்காக ஓகே சொன்னேன், இந்த விஷயத்தை விட்டுடுங்க என்று கூறுகிறாராம் சுதாகர். இனியா வேலைக்கு போகிறது இந்த குடும்பத்துக்கே நல்லது இல்லை, இனியாவோட வாழ்க்கைக்கு நல்லது இல்லை என மிரட்டுவதை போன்று பேசுகிறாராம் சுதாகர். இதை அடுத்து ஒரு மீட்டிங் இருக்கு சம்பந்தி என சொல்லிவிட்டு போய்விடுகிறார் அவசர அவசரமாக. இதனை அடுத்து தான் பாக்கியா ஹோட்டலில் இருக்கும்போது கவுன்சிலர் தனது ஆட்களை வருகிறார். அவள் கடைக்கு நுழைவதற்கு முன்பாகவே போனை எடுத்து மினிஸ்டர் சார் உதவியாளரா என்கிட்ட அமைச்சர் பேசணும் சொல்றாரு என்கிறாராம். என் பையன் வெளியே வந்துட்டான் சார், ரொம்ப நன்றி, கவுன்சிலர் எதுவும் பிரச்சனை பண்ணா உங்ககிட்ட சொல்வாரா சார் என பேசுகிறாராம் பாக்கியா. இதனை கேட்ட கவுன்சிலர் அங்கிருந்து ஓடி விடுகிறாராம். அதன் பின் தான் செல்வியிடம் வராத போனை வச்சு கவுன்சிலர் அனுப்பி வச்சேன் பாரு என்கிறான் பாக்கியாவாம். அதன் பின்னர் தான் இனியா ஹோட்டலுக்கு வருகிறார். அவள் இருக்கும்போதே ஆகாஷ் அங்கு வருகிறானாம். அவனிடம் படிப்பு எல்லாம் எப்படி போகுது என கேட்கிறார். இந்த சமயத்தில் தான் இனியாவை கூப்பிட்டு நிதிஷ் அங்கு வருகிறானாம். ஆகாவசை பார்த்து கொண்டு அவளை அழைத்து கொண்டும் வீட்டுக்கு போகிறாராம். அதன் பின் ரூமில் வைத்து, என்ன இனியா, தினமும் அம்மாவை பார்க்க ஹோட்டல் போற, கல்யாணத்துக்கு போற மாதிரி ரெடியாகி இருக்க என்கிறாராம். அதோடு அங்கு ஒரு பையன் இருந்தால அவன் யாரு என கேட்கிறாராம். அதற்கு செல்வி ஆண்டியோட பையன் என்கிறார் இனியா. உடனே நிதிஷ், அவ்வளவுதானா, உனக்கு அந்த பையனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையா என கேட்கிறாராம். ஆனால் இனியா அமைதியாக நிற்க அவள் உன்னோட எக்ஸ் தானே என கேட்கிறாராம். இதை கேட்ட இனியா அதிர்ச்சியில் உறைவதுடன் பாக்கியலட்சுமி சீரியலில் இன்றைய எபிசோடு கதைக்களம் உருவாகுமாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் லைக் பண்ணிக்கவும். நன்றி, வணக்கம்.